Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை கொடுத்தார், வானத்தின் அப்பத்தை கொடுத்தார். அது அந்தந்த நாளிலே அவரவருடைய பசிகளை ஆற்றினது என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட நமக்கு தேவையான வார்த்தைகளை, வசனங்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அது நமக்கு இந்த நாள் முழுவதும் மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்கிறதுல சந்தேகம் இல்லை. நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 18வது அதிகாரம் 29வது வசனம். இஸ்ரவேல் வம்சத்தாரோ ஆண்டவருடைய வழி செம்மையாய் இருக்கவில்லை என்கிறார்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, என் வழிகள் செம்மையாய் இராதோ, உங்கள் வழிகள் அல்லவோ செம்மை அல்லாததாய் இருக்கிறது. தேவனுடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவருடைய வழி செம்மையாய் இருக்கவில்லை என்று. உடனடியாக ஆண்டவர் கேட்கிறார், என் வழி செம்மையா இராதோ, உங்கள் வழிகள் அல்லவோ செம்மை அல்லாததா இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறத பாருங்க. எவ்வளவு உண்மை பாருங்க. நம்முடைய வழிகள் தான் செம்மை இல்லாததா இருக்கிறது. We have to correct ourselves. நாம் தான் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டுமே தவிர, நாம் தான் ஆண்டவரிடத்தில் திரும்ப வேண்டுமே தவிர, ஆண்டவர் அல்ல. ஆண்டவருடைய வழி செம்மையாகத்தான் இருக்கிறது. 2 நாளாகமம் 25ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் அமத்சியா என்கிறதான ராஜாவை குறித்து படிக்கிறோம். அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான், ஆனாலும் முழு மனதாய் அப்படி செய்யவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான், ஆனாலும் முழு மனதாய் அப்படி செய்யவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். முழு மனதாய் செய்ய வேண்டும், செம்மையானதை முழு மனதாய் செய்ய வேண்டும். தாவீது அப்படி செய்தான். ஆகவே ஆண்டவர் தாவீதை எவ்வளவு மெச்சி பேசுகிறார். ஒவ்வொரு ராஜாவினுடைய அனுபவங்களையும் தாவீதோடைய அனுபவத்தோடு ஆண்டவர் கம்பேர் பண்ணி பேசுகிறதை நம்மால பார்க்க முடிகிறது. என் தாசனாகிய தாவீதை போல் அவன் இருக்கவில்லை, நடக்கவில்லை. எவ்வளவு ஆண்டவர் ஒப்பிட்டு பேசுகிறார் பாருங்க. 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வழி செம்மையல்லாததாக இருக்கிறது என்று ஜனங்கள் சொல்லுகிறார்கள் இஸ்ரவேல். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வழிகள் அல்லவோ செம்மை அல்லாததா இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் நம்முடைய வழிகளை நாம் திருத்திக் கொள்வோம், நம்முடைய பாதைகளை திருத்திக் கொள்வோம், நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை திருத்திக் கொள்வோம். நாம் ஆண்டவரிடத்தில் திரும்புவோம். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாகவும் சந்தோஷமாகவும் காணப்படும்படி கர்த்தர் நமக்கு அருள் செய்வாராக. ஜெபிப்போம்.
கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான அதிகாலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். செம்மையான வழிகளில் நாள் முழுவதும் நடக்க பரலோகத்தின் தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்யும். உம்முடைய அன்பினாலும் நிரப்பும். வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் ஆண்டவரே பெரும்பாதை வழியாய் நாங்கள் நடக்கட்டும். சாயும் போது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாக சொல்லும் சத்தம் கேட்கப்படும் என்று சொல்லப்பட்டபடி நீர் எங்களை போதித்து புத்தி சொல்லி நடத்துகிற ஆண்டவர். இந்த காலை நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளை அபரிதமாய் ஆசீர்வதி, பலப்படுத்தும், உம்முடைய வழிகளை நிலைநிறுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.